ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை பேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை வானவர் கோனைக் கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. பிறப்பொடு மூப்பு ஒன்றில்லவன் தன்னை வேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்செய் கோயிலின் உள்ளே மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. சுலபமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பாசுரம். பிறப்பொடு மூப்பு ஒன்று இல்லவன் தன்னை, பிறப்பு மூப்பு இறப்பு சேர்த்துக்கலாம் அவர். பிறப்பொடு மூப்பு, பிறப்பும் மூப்பும் வயதாகவும் வயதாகிறது என்கிற நிலைமையும் இல்லாதவன் தன்னை, இல்லவன் தன்னைங்கிறது இல்லாதவன் தன்னை, பிறப்பொடு மூப்பும் ஒன்றில்லாதவன் தன்னை, பிறப்பு மூப்பு இறப்பு ஆகியவை இல்லாதவன் தன்னை, வேதியா இன்ப வெள்ளத்தை, அவன் இன்ப வெள்ளம். வேதியான்னா நடுவில் கேப் இருக்கிறது, உடையிறது, விட்டு விட்டு இன்பம் கிடையாது, தொடர்ந்து கண்டினியூஸ் பிளிஸ் அப்படியாக இருக்கிற வெள்ளம் அவன். வேதியா இன்ப வெள்ளத்தை. அப்புறம் கடைசியில் போகிறோம் நாம். மறைப்பெரும் பொருளை, வேதங்களில் போ பேசப்படுகின்ற கருத்து அவன். மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை, தேவாதி தேவன் அவன். இதெல்லாம் பெருமாள். பிறப்பொடு மூப்பொன்றில்லவன் தன்னை வேதியா இன்ப வெள்ளத்தை மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை. இதெல்லாம் நம்ம அர்த்தம் பார்த்தோம். இறப்பு எதிர்கால கழிவுமானானை, இறந்த காலம் எதிர்காலம் அப்புறம் நடக்கின்ற காலம் இவைகளெல்லாம் இல்லாதவன். இறப்பு எதிர்கால கழிவுமானானை பூத பவ்ய பவன்னாதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திருநாமம். இது மாதிரி கால காலஸ்வரூபியாக இருப்பவன் இறப்பெதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை. இசையோட சுவை சுவாமி தான். நான் வந்து இது வந்து நல்ல நல்ல சங்கீதம்னா அதாவது நம்முடைய ஆன்மாவை உருக்கக்கூட சங்கீதம் இருப்பாருங்க, அது பெருமாளே தான், சுவாமியே தான். விஷயம் தெரிஞ்சவான்னு சொல்லுவா, நானும் அனுபவிச்சிருக்கேன். ஏழிசையின் சுவை தன்னை சிறப்புடை மறையோர் நாங்கை நன்னள் நன் நடுவுள் நாங்கை நன்னடுவுள். சிறப்புடை மறையோர்னா புகழ்பெற்ற வேதியர்கள் மலிந்திருக்கிற நிறைந்திருக்கிற நான் திருநாங்கூர் சேத்திரத்தின் நடுவிலே இருக்கிற செம்பொன்சை கோயிலின் உள்ளே கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. நான் அந்த பெருமானை சேவிக்க பெற்று நான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறார். பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? பிறப்பொடு மூப்பொன்றில்லவன் தன்னை வேதியா இன்ப வெள்ளத்தை இறப்பு எதிர்கால கழிவுமானானை ஏழிசையின் சுவை தன்னை கிறப்புடை மறையோர் நாங்கை நன்னடுவுள் செம்பொன்சை கோயிலின் உள்ளே மறைப்பொருளை மறைப்பெரும் பொருளை வானவர் கோனை கண்டு நான் வாழ்ந்தொழிந்தேனே. இறப்பு எதிர் காலக்கழிவுமானானை. காலக்கழிவுமானானைங்கிறது இப்போ நடந்துட்டுருக்கிற டைம், இப்போ கழிஞ்சுட்டு இருக்கிற டைம், இறந்து போனது எதிர்காலம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி போயின்னு இருக்கிற டைம்ங்கிறது தான் காலக்கழிவுமானானை. அதான் பூத பவ்ய பவன்னாதா அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதுக்கு சேரான நேர இதுக்கு தமிழ் இப்படி சொல்லலாம், இறப்பெதிர்கால கழிவுமானானை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.